இப்ப நம்ம விக்கிரக அபிஷேகம் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப நம்ம சமயத்துல ஏதாவது வெளியில ஒரு நாள் 2 நாள் ஸ்டே பண்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா அது வந்து தவறா என்னன்றது எனக்கு தெரிஞ்சுக்கணும் பிரபுஜி. இன்னொன்னு என்னன்னா, இந்த ஜலம் வந்து நான் புதுசாதான் வந்து பண்ணுவேன். சில டைமுங்கள்ல வந்து 10 நாள் 12 நாள் ஆகும்போது அன்னைக்கு வர்ற அன்னைக்கு சாயங்காலமா பண்றேன், அதுவும் சரியா?
ஓகே. ஸோ விக்கிரக வழிபாடு பண்ணும்போது எப்பயும் ஒரு சப்ஸ்டியூட் இருக்கணும் நமக்கு. நான் பண்ணல அப்படின்னா நமக்காக இன்னொருத்தர் பண்ண நம்ம போய் ரெடியா பண்ணி வச்சிருக்கணும்.
ம்.
ஒன்றும் நம்முடைய குழந்தையோ நம்முடைய கணவனோ வேற யாராவது ஒருத்தர் ரெடியா இருக்கணும், நமக்கிட்ட இருக்கணும்.
ஓ சரி.
நம்மளால உடம்பு முடியல, நம்ம எங்கேயா வெளில போறோம் அப்படின்னா அவங்க பண்ணிடணும். ஏன்னா நம்ம எங்க போறோமோ அங்க கொண்டு போயிடலாம், அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டு அந்த இடத்துல பண்ணலாம். இது ரெண்டாவது ஆப்ஷன்.
சரி பிரபுஜி.
அப்படி இல்லைன்னா மூணாவது ஆப்ஷன் அப்படின்னா நம்ம பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு மனசுலயே அபிஷேகம் பண்ணிடலாம். நம்ம எங்க போயிட்டு இருந்தாலும் நம்ம மனசுல நினைச்சிட்டு கிருஷ்ணருக்கு எந்த விக்கிரகத்தை நீங்க அபிஷேகம் பண்றீங்களோ மனசுக்குள்ளார நீங்க எப்படி தினசரி பண்ணுவீங்களோ அதே அப்படியே மனசுக்குள்ளே நினைங்க.
ஆ.
அதுவும் அவருக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனையா போயிடும். ரெண்டாவது விஷயம், தண்ணீர் ஊற்றுவது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது என்னைக்குமே தினசரி ஃப்ரெஷ் வாட்டர் தான் கொடுக்கணும்.
ஓகே.
அன்னைக்கெல்லாம் வந்து நதியில இருந்து கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. நதியில இருந்து ஊற்றுல இருந்து கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இன்னைக்கு நமக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது. ஒண்ணு கிணத்துல இருந்தாவது எடுக்கணும், இல்ல போர் தண்ணியாவது ஃப்ரெஷ்ஷான போர் தண்ணியாவது எடுத்து நம்ம கொடுக்கணும். அதுவும் இல்லையா கடைசி பட்சம் கொஞ்சம் கங்கா வாட்டரை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் கங்கா தண்ணி விற்கிறாங்க. ஸோ கங்கை தண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க எந்த தண்ணியில அபிஷேகம் பண்றீங்களோ அந்த தண்ணியில கொஞ்சம் கங்கை தண்ணீரை போட்டுருங்க, ஒரு துளசியை போட்டுருங்க. அதுக்கப்புறம் தூய்மையை போயிடும். அந்த தண்ணியை நீங்க அபிஷேகத்துக்கு உபயோகப்படுத்தலாம்.
சரி பிரபுஜி. எனக்கு இன்னைக்கு சில நேரங்கள்ல தண்ணி நான் தனியா எடுத்து வச்சிடுவேன் நானு. அபிஷேகத்துக்குன்னு சொல்லி பிடிச்சி ஒரு 4-5 பாத்திரத்துல வச்சிருவேன். சின்ன சின்ன விக்கிரகங்கள் தான். ஒவ்வொரு இதுலயுமே டெய்லி எடுத்து.
நான் சொன்ன ஆன்சர் உங்களுக்கு புரிஞ்சதா உங்களுக்கு?
புரிஞ்சுது புரிஞ்சுது. இப்ப நீங்க வந்து கங்கா ஜலத்தை சேர்த்துக்க சொல்றீங்க. ஓகே பிரபுஜி, நன்றி.
கங்கா ஜலத்தையும் துளசி சேர்த்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா.
நன்றி.